முதல் பொறியாளர் ராமர் தான். ஆமா, அது நம்முடைய நம்பிக்கை. அதை யாரோ இல்லைன்னு யாரோ ஒரு சிலர் கேலியா பேசலாம், அது உண்மை அப்படின்னு நம்புகிற கூட்டம் பல கோடி பேர் இருக்காங்க அப்படின்றத நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தகவலை தெரிவித்து இன்றைய தினம் மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நம்முடைய கோவிந்தராஜ குழுவினர் நம்மை எல்லாம் அழைத்து சிறப்பித்துள்ளார்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை தமிழை வளர்ப்பதற்காக, தமிழ் அறிஞர்களை ஊக்குவிப்பதற்காக, இன்னும் கூட சொல்வதென்றால் தமிழ் தொடர்ந்து பரப்புவதற்காக நம்முடைய கோவிந்தராஜ் வாங்கூர் உள்ளிட்ட குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்வை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நாம் ஒவ்வொருவரும் இனி சந்திக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. இனி வருங்காலத்தில் நாம டெக்னாலஜி அப்படின்ற ஒரு போர் நமக்குள்ள இருக்கு, வர்த்தகம் அப்படிங்கிற போர் தொடங்கி இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களிலும் கூட நம்முடைய தமிழர்கள் தான் உலகம் முழுவதும் கோலோச்சுகிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, சமீப காலமாக நம்முடைய அமெரிக்க அதிபர் நம்ம மேல வரி சுமையை விதித்தது அனைவரும் அறிவோம். வெள்ளை மாளிகையில் சமீபத்தில் அமெரிக்காவில் உள்ள அனைத்து பெரும் நிறுவனங்களினுடைய முதன்மை ஆனவர்களை கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். 82 பேர் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் இந்தியாவிற்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி தரக்கூடாது அப்படின்ற அர்த்தம் பட பேசியிருக்கிறார்கள். அந்த பேச்சை வெள்ளை மாளிகையில் உள்ளவர்கள் பேசும்போது இங்கே எதிர்பக்கத்தில் இருந்து முணுமுணுப்பு சத்தம் என்னன்னு சொல்லி கேட்டா 82 அழைப்பாளர்கள் 50 பேர் நம் நாட்டை சேர்ந்தவங்க. அந்த அளவிற்கு உயர்ந்துள்ளோம். அந்த 50 பேரிலே கூட அநேகமாக சற்றொப்ப 25 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இன்றும் கூட தமிழ் உலகத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கு. அதனாலதான் நம்முடைய பிரதமர் எங்க போனாலும் கூட அந்த தமிழை தூக்கி பிடிக்கிறார். தமிழை தூக்கி பிடிப்பதால் நாமும் மேலே இருப்போம் அப்படின்னு நினைச்சுதான் தூக்கி பிடிக்கிறார்னு நாங்க நினைக்கிறோம். இந்த பன்மையான மொழி கொண்ட தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தை உள்ளடக்கிய நாட்டிற்கு நான் முதன்மையானவனா இருக்கேன் அப்படின்றதுதான் என்னுடைய அடையாளம் என்கிற ரீதியில் தான் சொல்கிறார் என நம்ப தோன்றுகிறது. அந்த வகையில் தமிழை வளர்க்க, தமிழை காக்க, மீண்டும் மீண்டும் தமிழ் அறிஞர்களை உருவாக்க நம்முடைய தமிழ் சங்கமானது தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கோவிந்தராஜன் அணி உள்ளிட்ட அனைத்து நம்முடைய நிர்வாகிகளுக்கும் பாராட்டை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க பாரதம்.